இந்த லைவ் முற்று முழுதாக வந்து நேற்று முன்தினம் இருபத்தி ஏழாயிரம் முட்டாள்களினால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபர், அதாவது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட கௌரவ அமைச்சர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், எங்களோட என்னன்னு சொல்றது, அவரை பெரும் புகழ் பெற்று சொல்லலாம். அவர் அங்க பியர் அடிச்சிட்டு இருக்கிறது தப்பில்லை, அவர் ஃபன் பண்றது தப்பில்லை. ஆனா வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் குடு அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, டேப்லெட் பாவிச்சுட்டு தான் இருக்கிறாங்கன்றது. மற்றது எங்களது புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூடாகத்தான் பிள்ளையை பெற்றுக்கொண்ட என்ற ஒரு கதை. இவ்வளத்தையும் கதைச்சதுக்கு பிறகும் இப்ப நான் கேட்கிறேன், இந்த இருபத்தி ஏழாயிரம் பேருக்குல அதுல எந்த இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கிற அந்த முட்டாள்களுக்கு தான் இந்த கேள்வி. நீங்கள் எல்லாரும் அவர் கூறுற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரருக்கு தான் உங்களோட பிள்ளைகளை பெத்தீங்களா? இல்லைன்னு சொன்னா வெளிநாட்டில இருந்து அவருக்கு காசு அனுப்புறவங்க வந்து நீங்க வந்து நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா இவர் வந்து உங்களோட வீட்டுக்கு வந்துட்டு போகணும் வந்து? ஐரோப்பால வந்து இருக்கிறவங்க வந்து முட்டாள்கள், இவர் புத்திசாலி. இன்னும் உண்மையை சொல்ல போனா இவ்வளவு காலத்துக்கு நாங்க இவரை பற்றி கதைக்கல, இவரை பற்றி நான் கதைக்கல. ஏன்னா இவரோட இவரோட என்டர்டெயின்மெண்ட் பேக் வழங்குது, ஒரு கொம்போ என்டர்டெயின்மெண்ட். அதாவது இவர் வந்து ஒரு வடிகட்டப்பட்ட முட்டாள். சரி, இந்த முட்டாள் வந்து இப்படியான கதையை கதைக்கிற நேரத்துக்கு ஒரு இடத்துல போறாரு, ஒரு படிச்ச மனுஷன், அவருக்கு தெரியும் அந்த பஸ் ஓட்டு கிட்ட கொண்டு போயிட்டு வாகனத்தை நிப்பாட்டக்கூடாதுன்னு. அது ஒரு கண்ட்ரவர்சி. அவர் வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடுறார். அந்த பப்ளிசிட்டி தேடுறவருக்கு நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க? இது மட்டும் இல்லாம இதுல பூசுற மையில உங்களோட தலையில நீங்கள் ஆப்ப தூக்கி வச்சு கொண்டிருக்கிறீங்க. என்ன காரணம்டா, நீங்க வந்து நினைச்சு கொண்டிருக்கிறீங்க ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம். நீங்க இதுக்கு என்பிபிக்கு எல்லா ரோட்டையும் போட்டு போயிருக்கலாம். சரிதான்? இப்ப தமிழருக்கு ஏதாவது ஒரு விதத்துல செஞ்சு கொண்டு வந்த யாருமே இல்லை, அவங்க எல்லாரும் கொள்ளக்காரர் உங்களோட பேர்ல. சரி, அவங்க எல்லாரும் கொள்ளக்காரர், நீங்க எல்லாருமே வந்து புத்திசாலிகள். சரியா? அவங்க கொள்ளையடிக்க இல்லை, நீங்க தான் அவங்கள ஓட்டை போட்டு வச்சு கொள்ளையடிக்க வச்சிங்க. ஏனண்டா ஓட் போடுற நேரத்துக்கு காசு பண்றீங்க. ஓட் போட்டு வெண்டு முடிச்சு அடுத்த நாளே மந்திரி பதவி எடுத்தோன்னே அவரோட ஆபீஸ் வாசல்ல போய் நின்று கொண்டு நிக்கிறது, அந்த செஞ்சுதான் இதை செஞ்சுதான். பிறகு வந்து என்ன செய்றீங்க, மக்கள் பிரதிநிதி தான், நீங்க அதை செய்யணும் இதை செய்யணும்னு கட்டாயப்படுத்துறீங்க. ஸோ இப்ப இருக்கிறவர்கள்ட்ட நீங்க ஏதாவது செஞ்சு பார்த்துருக்கிறீங்களா? சரி, இப்ப அவருக்கு அவர் அந்த ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து ஓட் போட்டு ஓட் போடுறதுக்கு போஸ்டர் ஓட்டினவர், பேனர் அடிச்சவன், செம்பு தூக்கினவங்க எல்லாருக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் இருந்து சகலதும் கொடுக்கப்பட்டு சூப்பரா இருக்கிற விளங்குதா? இப்ப நீங்க வந்து என்ன செய்றீங்க, அதில் ஒன்றும் இல்லாம இவன் ஒரு முட்டாள் இவ்வளவு போயிட்டு யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் தூள்காரர் என்று சொன்ன அந்த வீடியோ இந்த இந்த ஃபேஸ்புக்லேயே அடுத்தது அடுத்ததா பாத்தீங்கன்னா கிடக்குது. ஸோ இவர் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார், நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க, பார்த்து கொண்டு வந்து சிரிச்சு கொண்டிருக்கிறீங்க. சரியா? இதுக்கு தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீங்களா, இல்லாட்டி இவரை ஜெனீவாவுக்கு அனுப்பினது இதுதான் காரணமா? எனக்கு தெரியும், விளங்கியல, சத்தியம் என விளங்கியல. சிலவள அவரளவுக்கு நான் படிச்சிருக்காமல் இருக்கலாம், இந்த இருபத்தி ஏழாயிரம் முட்டாள்களை விட நான் படிச்சிருக்காதவனாக இருக்கலாம், ஒரு நிர்வாகத்தை நடத்த தெரியாதவனாக இருக்கலாம். விளங்குதா? இதுல எல்லாத்துக்கும் காரணம் என்னடா வந்து இந்த தேர்தல் நேரத்துல வந்து அவர் கொடுக்குற அந்த பப்ளிசிட்டி, கண்ட்ரவர்சி. ஓகே, இப்ப பழைய காலத்து அரசியலை வந்து இப்ப பின்பற்றுறாங்க. எப்படின்னு சொன்னா அடிச்சு கொள்றது, கொண்டுட்டு சிம்பத்தி கிரியேட் பண்றது, சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு அதனூடாக வாக்குகளை போடுறது. சரியா? எனக்கு இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க, ஜஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை. அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனையில தான் இவ்வளத்தையும் செஞ்சு தந்தார். ஆனா ரெண்டு பேருக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை அது முடிஞ்சுதா முடியலைன்னு கூட தெரியாத அளவுக்கு பின்தங்கி போய் தான் இருக்கு. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இந்த அர்ஜுனா ராமநாதன் கதைச்ச கதையை அவர் பப்ளிக்ல மன்னிப்பு கேட்கணும். ஃபேஸ்புக் லைவுகள் அந்த மண்ணாங்கட்டி எல்லாம் தேவைப்படாது. யாழ்ப்பாண நகரத்துக்களை வந்து யாழ்ப்பாண இளைஞர்களுக்கு மத்தியில நின்று அவர் மன்னிப்பு கேட்கணும். இல்ல நாங்க கேட்கிறோம் என்னன்னா, எங்களை பார்த்தா தோல்காரர் மாதிரியா இருக்கு. ஆ எங்களை பார்த்தா உனக்கு தோல்காரர் மாதிரியா இருக்கு, குடுக்கார மாதிரியா இருக்கு. ஆ இந்த போதைப் பொருளுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு நாங்க, சரிதானே? இளைஞர்கள் இளைஞர்கள் ரெண்டு வரைக்கும் எதிர்ப்பு. எவனும் இங்க தூள் அடிச்சுக்கிட்டு இல்லை. வேணுமெண்டா அது உண்ட வீட்டுல அடிக்கிறதா இருக்கலாம். ஏன் நீ அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தானே இருக்கிற. நீ பப்ளிக்கா ஒரு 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 அரசாங்க ஒரு ஒரு பார்லிமெண்ட் மெம்பரா நீ வந்து என்ன செய்யறாய், பீரை வச்சு கொண்டு தான் போட்டோ போடுற. சரியா? மற்றவங்க நாங்க அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லல. பட் ஆனா வந்து இவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமாய் வந்து இல்லை. அதுவும் வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய மந்திரி இவ்வளவு கீழ்த்தரமாய் இருக்கையில். உதாரணத்துக்கு எங்கட கட்சி தலைவர் நாங்கள் இன்று வரைக்கும் கடவுளா நினைச்சு கொண்டிருக்கிறவர், தமிழருக்காக அரசாங்கத்துடன் சேர்ந்து தமிழர்கள் எதிர்ப்பையும் சம்பாதிச்சு இன்று வரைக்கும் தமிழர்களுக்காண்டி போராடுவன், கடைசி வரைக்கும் என்ற உயிர் போராட்டத்தோட தான் முடியும், தமிழனுக்காக வேண்டி நான் இந்த இதையும் செய்வேன் என்று சொல்லி துணிஞ்சிருக்கிற கௌரவ அமைச்சர், எங்களுக்கு எப்படியும் அமைச்சர் தான், சரியா? கௌரவ டக்ளஸ் தேவானந்த அமைச்சர் எவ்வளவு செய்கிறார்? எங்கட கட்சியில உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாத உறுப்பினர்கள் எங்கட கட்சியிலே இருக்கிறாங்க. நான் ஓப்பனாக சொல்றேன், சரியா? ஆனா உன்ன அளவுக்கு கேவலமானவங்க யாருமே இல்லை. சரி, தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கவுண்டிங் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு பிறகு மீடியாக்காரரை கண்ட உடனே தங்கத்தை காணோம் தங்கத்தை காணோம்னு பைத்தியாரம் மாதிரி ஓடி திரிஞ்சு. இப்ப என்னடாண்டா அங்க போய் இருந்து கொண்டு லைவ போடுற பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பெத்ததான் பிள்ளைய, இதெல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு வெக்கம் கெட்டவங்க ஐயா. நீங்கள் உண்மைக்குமே நாளே நாலு நாள் மறுதினத்துக்குள்ள நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்காட்டி, நான் ஓப்பனா சொல்றேன், இந்த கேட்டுக்கொண்டிருந்த இளைஞர்கள், இவருக்கு உதவி செஞ்ச இளைஞர்கள், இந்த இருபத்தேழாயிரம் முட்டாள்கள், இவ்வளவு பேரும் நீங்கள். நன்றி, வணக்கம்.